அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இலவச மாந்திரிக வகுப்புல இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னா, எப்பேற்பட்ட வசிய ஈடு மருந்துகளை முறிக்கக்கூடிய ஒரு வகுப்பை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நமக்கு இந்த கள்ளக்காதல், இந்த குடும்பத்தை பிரிக்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் அந்த மருந்தை முறிச்சிடலாம். சரியா? நல்லா ஒரு குடும்பம் இருந்துக்கிட்டே இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அந்த ஒரு ஆண் மேலே வேற ஒரு பெண் ஆசைப்பட்டு அவ வசிய மருந்து கொடுக்கறது, இன்னொரு பெண்ணு மேலே வேற ஏதோ ஒரு ஆண் ஆசைப்பட்டு வசிய மருந்து கொடுக்கறது, இந்த மாதிரி பண்றதுனால அந்த ஒரு குடும்பமே சண்டையில போய் பிரிஞ்சிரும். சிலர்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா இறந்துடுறாங்க. ஒரு காசுக்கு ஆசைப்பட்டு நீங்க செஞ்சு கொடுக்கறதுனால பலரது குடும்பம் வந்து நடுத்தெருல வந்து நிற்கிது. நிறைய இடத்துல பாருங்க, எவ்வளோ கிளைண்ட் வருவாங்க, என் புருஷனை வந்து இவ வச்சிட்டு இருக்கா, என் பொண்டாட்டி சரியில்லை, சூழல் சரியில்லைன்னு இந்த மாதிரி பலவிதமான கேஸ் வருது. இந்த மாதிரி விஷயத்த தயவு செஞ்சு பண்ணி கொடுக்காதீங்க. ஏன்னா இவங்களோட கண்ணீர்லாம் வந்து ரொம்ப ஆபத்தானது. இவங்க எத்தனையோ கோயிலில் போயிட்டு வேண்டுறாங்க, என் கணவனை திருப்பி மூட்டி கொடு, என் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டா இதெல்லாம் சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அந்த ஈடு மருந்து வந்து அவ்வளோ பவரான ஒரு ஈடு மருந்து. ஒரு தடவை உள்ள போயிடுச்சு அப்படின்னா, ப்ராப்பரா பண்ணி சில மூலிகைலாம் வச்சு ப்ராப்பரா உள்ள போயிடுச்சு அப்படின்னா, யாருக்காக யாரை வசியப்படுத்துறோமோ அவங்க நினப்புல இருந்து வெளியவே வர முடியாது. இப்போ ஒருத்தருக்கு நம்ம ஈடு மருந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் பைத்தியத்தோட மோசமா முத்தி போய் சுத்திட்டு இருப்பான். ஒரு பெண் மேல ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கொடுத்துட்டா அப்படின்னா, கணவன் மனைவிக்கு கொடுக்கறது தப்பு கிடையாது, அது ஒரு நல்ல விஷயம். அது ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, இல்லை புருஷன் பொண்டாட்டி மேல சந்தேகப்படுறான், இல்லை பொண்டாட்டி புருஷன் மேல சந்தேகப்படுறான் அப்படின்னா அவங்களுக்கு ஈடு மருந்து கொடுக்கலாம், தாராளமா செய்யலாம். கடவுளே நம்ம பக்கம் சாதகமா நிற்பார். ஆனா இந்த மாதிரி தேவையில்லாத தகாத உறவுகளுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்படி பண்றதுனால இவங்களோட கணவன் மனைவியோட யாராவது ஒரு ஆளோட கண்ணீர் கோவில்ல போய் அழும்போது அது திருப்பி அந்த கண்ணீர் வந்து உங்க குடும்பத்திலே வந்து சேரும். ஜாக்கிரதையா நம்ம சில விஷயங்களை செய்யணும். சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் ஈடு மருந்து கொடுக்கறது, அந்த பிள்ளைங்களுக்கு வெளி உலகம்னா என்னன்னே தெரியாம இருக்குது. அந்த பிள்ளைங்களுக்கு வந்து லவ்ன்ற பேர்ல மருந்தை கொடுத்து அப்பா அம்மாவை கூட மறந்துடுதுங்க அந்த பசங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, அவங்கள கூட மறந்து தூக்கி போட்டு அவன் தான் வேணும், இல்லை வந்து அவன் வந்து என்ன பண்றான் இவ தான் வேணும்னு சொல்லிட்டு அது உலகமே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. காசுலாம் வந்து கஷ்டப்பட்டு ஈடு மருந்து செய்வாங்க. ஆனால் ஒரு ஒரு 1000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்குன்னு இந்த மாதிரி அமௌண்ட்டுக்கு கொடுத்துட்றது. அந்த பசங்களும் என்ன ஏதுன்னே தெரியாமல் செஞ்சு கொடுத்துட்றாங்க. சரி ரைட்டு, கொடுக்கறது தப்பு இல்லை, கொடுத்துட்டீங்க. அந்த பசங்களுக்கு குடும்பம்னா எப்படி வாழணும்னே தெரியாம அந்த ஈடு மருந்தோட வலிமை குறைஞ்ச உடனே அந்த ஈடு மருந்துக்குன்னு ஒரு பவர், ஒரு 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 டைம் இருக்கும், இவ்வளோதான் வேலை செய்யும் அப்படின்ட்டு. அதோட வேலிடிட்டி குறைஞ்சோன்னா என்ன ஆயிடுது, திரும்பி சண்டை வந்து பிரிஞ்சிடுறாங்க. புரியுதா? இதே ஒரு கணவன் மனைவிக்கு கொடுக்குறீங்கன்னா அது தப்பே கிடையாது. வேலிடிட்டி குறைஞ்ச அதோட நாட்கள், அந்த மருந்தோட வீரியம் குறைஞ்சா கூட திருப்பி கொடுக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு சின்ன சின்ன பசங்களுக்கு கொடுத்து அந்த பிள்ளைங்களோட குடும்பமே நாசமாக போகுது. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அந்த ஈடு மருந்துக்கான முறிவை வந்து நம்ம பார்ப்போம். இந்த ஈடு மருந்து எப்பேற்பட்ட ஈடு மருந்தாக இருந்தாலும் அதுக்கான ஒரு முறிவுகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிறைய வந்து பேரண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த பிள்ளைக்கு விவரம்னா என்னன்னே தெரியல, ஆனால் அது வந்து ஒருத்தவன் மேலே பைத்தியமாக சுற்றுது. இல்லை அந்த பையனுக்கு என்னன்னே தெரியாது, அவன் வந்து ஒரு பொண்ணு மேலே பைத்தியமாக சுற்றுறான். இந்த இப்பயும் இந்த ஈடு மருந்துலாம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை, மறைமுகமாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேருக்கு அது தெரியாது. சொல்லுவாங்க, என் புள்ள அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கும், அப்படி இருக்கும், வீட்டுக்கு அப்பா அம்மானா அவ்வளோ உயிராக இருக்குன்னுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஈடு மருந்தெல்லாம் கொடுத்து கொடுத்து முடிச்சோன்னே அப்பானா யாருன்னே தெரியாதுன்னா, ஒரு பொண்ணுக்கு ஈடு மருந்து கொடுத்துட்டா யார் ஒரு ஆணை கொடுக்குறான்னா அந்த ஆணை தவிர வேறு எந்த ஆணை பார்த்தாலும் அது கோவம் வரும், பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரிதான் ஒரு பெண் ஒரு ஆணுக்கு ஈடு மருந்து கொடுத்துட்டான்னா அந்த பெண்ணை தவிர வேறு எந்த பெண்ணை பார்த்தாலும் பிடிக்காது. அந்த அளவுக்கு வீடே வந்து பைத்தியம் பிடிச்சி போய் குடும்பமே நாசமா போயிடும். அந்த அளவுக்கு ஒரு இந்த ஈடு மருந்துல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நல்லதுக்காக கொடுத்தீங்கன்னா நல்லது செய்யும், உங்க குடும்பம் விருத்தி இன்னும் நல்லா இருக்கும். கெட்டதுக்காக நீங்க ஒரு விஷயத்த கொடுத்துட்டீங்கன்னா அதுவும் வேலை செய்யும், வேலை செய்யாமலாம் இருக்காது, வேலை செய்யும். ஆனா பலரோட கண்ணீருக்கு சிலர் ஆளாவாங்க. சரியா? யார் செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்க அதுக்கு ஆளாயிடுவாங்க. தயவு செஞ்சு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நம்ம பார்த்து செய்யணும். அதுக்கான மருந்தை நம்ம வந்து பார்ப்போம். பொதுவாகவே ஒருத்தவங்க ஒரு வசிய மருந்தில் அகப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த மாதிரி இவங்க வந்து என்னன்னு தெரியல, ஒருத்தவங்க மேலே பைத்தியம் பிடிச்சிருக்காங்க, என் பிள்ளையோட நடவடிக்கை சரியில்லை, ஏதோ மருந்து கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் இதை தொடர்ந்து ஒரு மாதம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. என்ன பண்ணுங்கன்னா, பச்சை மல்லாட்டை இருக்கு இல்லையா, பச்சை மல்லாட்டையை ஒரு கைப்பிடி அதுங்களுக்கு சாப்பிட கொடுங்க. யாராக இருந்தாலும் யார் வசிய மருந்தில் அகப்பட்டிருக்காங்களோ அவங்கள பச்சை மல்லாட்டை அப்படியே சாப்பிட கொடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லாட்டை வாங்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா உரிச்சு எடுத்து அப்படியே சாப்பிட கொடுங்க. அந்த பச்சை மல்லாட்டையாக இருக்கணும். அந்த பால் இருக்குல்ல, அந்த பால் உள்ளே போகணும். அந்த அளவுக்கு அதை சாப்பிட ஒரு அந்த மல்லாட்டை கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டாங்கனாலே அது எல்லாமே மோஷன் மூலியமாகவே அது வெளியே வர ஆரம்பிச்சிடும். மாசத்துல 2 டைம் 3 டைம், இல்லை ஒரு மாசத்துல 5 நாள் விட்டு ஒரு தடவை, 6 நாள் விட்டு ஒரு தடவை அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி பூசணிக்காய் ஜூஸ் இருக்கு இல்லையா, இந்த பூசணிக்காய் ஜூஸ் வந்து நீங்கள் கடையில் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை வீட்டிலே கூட வெண் பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதை ஜூஸ் போட்டு குடிக்க கொடுத்தாலும் அந்த வசிய மருந்து வந்து முறிஞ்சிரும். எப்பேற்பட்ட வசிய மருந்தாக இருந்தாலும் முறிஞ்சிரும். அதே மாதிரி இன்னொரு முறை, நல்லா முத்தின தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த முத்தின தேங்காய் பாலை வந்து சாப்பிட கொடுக்கணும், குடிக்க கொடுக்கணும். ஏதாவது ஒன்று தேங்காய் பாலில் கூட நீங்கள் கொடுக்கலாம். முத்தின தேங்காய் ரெடி பண்ணி இடியாப்பம் செஞ்சு அதில் நீங்கள் தேங்காய் பாலாக கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எளிமையான முறையில் நீங்கள் செய்யும் போது எப்பேற்பட்ட மருந்தாக இருந்தாலும் அது முடிஞ்சிடும். இந்த ஒரு மாதத்துல அப்படியே ருட்டீனாக திருப்பி திருப்பி நீங்கள் கொடுத்துட்ருக்கணும். இன்னொரு முறை, மிளகு இருக்கு இல்லையா, மிளகும் புளியும், மிளகு ஒன்று புளி, அந்த மிளகும் புளியும் சம அளவுக்கு எடுத்துக்கணும். மிளகையும் புளியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சம அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை லைட்டாக அரைச்சிருங்க. நல்லா போட்டு அம்மிக்கல்லையா இருக்கட்டும், இல்லை ஏதாவது லைட்டாக இடிச்ச மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து என்ன பண்ணுங்க, சுண்டைக்காய் சைஸு ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிருங்க. சுண்டைக்காய் சைஸு உருண்டை மாதிரி பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை வெறும் வயிற்றுல காலையில் வந்து சாப்பிட கொடுத்துருங்க. இப்போது வசிய மருந்தில் பாதிக்கப்பட்டு அவங்க திருந்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னால் அதை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட கொடுத்துடணும். எளிமையான முறை. சுண்டைக்காய் இது மிளகும் புளியும் எடுத்துக்கணும். மிளகையும் புளியும் எடுத்துட்டு லைட்டாக ஒரு இடி இடிச்சுட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, சுண்டைக்காய் சைஸ் நீங்கள் வந்து உருண்டையாக்கிக்கணும். மிளகு கூட ஒரு 2 எடுத்துங்க. 2 மிளகு, புளி கொஞ்சம் அதுக்கு ஈக்குவலாக எடுத்து நல்லா உருண்டையாக்கி அந்த சுண்டைக்காய் எந்த அளவுக்கு சைஸ் வருமோ அந்த சின்னதாக உருண்டை மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் அதை வந்து அவங்களுக்கு வெறும் வயிற்றுல காலையிலேயே சாப்பிட கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஈடு மருந்து வந்து டக்குன்னு சரியாயிடும். சரியா? அதை ஒரு மாதம் மிளகும் புளியும் அதுவும் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா சாப்பாட்டில் கூட ஏதாவது கலந்து கொடுக்கலாம். இல்லை இப்போ மிளகும் புளியும் ரசம் மாதிரி அதிகமாக வச்சு நீங்கள் அந்த மாதிரியும் நீங்கள் ரெகுலராக கொடுத்தீங்கனாலும் அது சரியாகும். ஆனால் உடனடியாக உங்களுக்கு அது ரிசல்ட் கிடைக்கணும்னா அதை வெறும் வயிற்றுல காலையிலே கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுனால உங்களுக்கு எப்பேற்பட்ட வசியம் மருந்தாலும் அதை முறிஞ்சு வெளியே ஒடியாந்துடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த முறையை பண்ணி பாருங்கள். நிறைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். எப்பேற்பட்ட விஷயங்கள்ல இருந்து வெளியாகி பலரோட கண்ணீருக்கு விடுதலை கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். தயவு செஞ்சு இதை பயன்படுத்தி பாருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.